நெல்லையில் பிரதமர் மோடியை வரவேற்கும் பேனர்களை உடனடியாக அகற்ற உத்தரவிட வேண்டும் என்று நெல்லை மாநகர திமுக வழக்கறிஞர் அணி சார்பில் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இரண்டு நாட்கள் பிரதமர் modi சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இதையொட்டி நெல்லையில் பிரதமர் மோடியை வரவேற்கும் விதமாக பாளையங்கோட்டை நகரப்பகுதி சாலை ஓரங்களில் பாஜகவினர் வரவேற்பு பேனர்களை வைத்துள்ளனர். இந்த விளம்பர பேனர்களால் பொதுமக்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து நெருக்கடியை ஏற்படுத்தி நீதிமன்ற உத்தரவை மீறும் இந்த பேனர்களை உடனடியாக அகற்ற உத்தரவிட வேண்டும் என்றும் நெல்லை மாநகர திமுக வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சுரேஷ்குமார் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் பாளையங்கோட்டை காவல் நிலையத்திற்கு புகார் அளித்துள்ளனர். நீதிமன்ற உத்தரவை மீறி வைக்கப்பட்டுள்ள இந்த பேனர்களை போலீசார் அகற்றாவிட்டால் திமுக சார்பில் தாங்கள் அகற்றுவோம் என்று திமுக வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர்.